Tiruppur மாவட்டம் குருமலை கிராமத்தில் முறையான சாலை வசதி இல்லாத காரணத்தினால் உடல்நிலை பாதிக்கப்பட்டவரை தொட்டில் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் அவல நிலை தொடர்கதையாகியுள்ளது. உடுமலை வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள குருமலை கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். மலைப்பகுதியான இக்கிராமத்திற்கு சாலை வசதி அமைக்கப்படாத அவல நிலை இன்னும் தொடர்கிறது. இந்நிலையில் இதய வலி ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்ட பச்சையப்பன் என்பவர் தொட்டில் கட்டி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இக்கிராமம் மட்டுமின்றி ஈசல் தட்டு பகுதியில் இருந்தும் ஆபத்தான மலைப்பகுதிகளை கடந்து தொட்டில் மூலம் உயிருக்கு போராடுபவர்கள் மற்றும் நோயாளிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் அவலம் நீடிக்கிறது. இதுகுறித்து அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மலைவாழ் மக்களின் வாழ்வு கால கோரிக்கையாக உள்ளது.